வணக்கம். திடீரென மனு கொடுக்க வந்தவரின் செல்போனை புடுங்கி பார்த்த முதலமைச்சர் stalin, மிரண்டு போன அதிகாரிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கிராம
கிராமப்புற பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் எனும் திட்டத்தை dharmapuri மாவட்டம் பாளையம்புதூரில் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் தொடங்கி வைத்தார்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது தமிழகத்தில் பொதுமக்கள் தினமும் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்வதற்காக கடந்த ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி மக்களுடன் முதல்வர் எனும் திட்டம் தொடங்கப்பட்டது.
முதற்கட்டமாக
முதற்கட்டமாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது.
இதனால்
இதனால் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்தார்.
அதன்படி
அதன்படி dharmapuri மாவட்டம் பாளையம்புதூரில் நேற்று நடைபெற்ற விழாவில் இந்த திட்ட விரிவாக்கத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடங்கி வைத்தார்.
திட்டத்தை
திட்டத்தை தொடங்கி வைத்து மக்களிடமிருந்து மனுக்களை பெற்று அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார் முதலமைச்சர் stalin.
முன்னதாக
முன்னதாக கோரிக்கை மனுக்களோடு வந்து காத்துக் கொண்டிருந்த பொதுமக்களின் அருகில் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார்.
பின்னர்
பின்னர் மனுக்களை கணினியில் பதிவேற்றம் செய்யப்படும் முறையையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்வையிட்டார்.
அப்போது
அப்போது ஒரு நபரின் மனுவை பெற்று அந்த மனுவை கணினியில் பதிவேற்றம் செய்ய சொன்னார் முதலமைச்சர் stalin.
அப்போது
அப்போது அந்த மனுவை பதிவேற்றம் செய்யப்பட்ட கையோடு சம்பந்தப்பட்ட நபருக்கு செல்போன் மூலம் குறுஞ்செய்தியாக அந்த தகவல் சென்றது.
அதனையும்
அதனையும் சோதனை செய்யும் பொருட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த நபரின் செல்போனை வாங்கி குறுஞ்செய்தி எப்படி வந்துள்ளது, என்னென்ன வாக்கியங்கள் அதில் இடம்பெற்றுள்ளது என்பது குறித்து பார்வையிட்டார்.
குறுஞ்செய்தி பின்னர்
பின்னர் செல்போனை மீண்டும் அந்த நபரிடம் ஒப்படைத்துவிட்டு நன்றி தெரிவித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார்.
ஒரு
ஒரு விஷயத்தை கூட விட்டுவிடக்கூடாது என்பதற்காக நுணுக்கமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அனைத்தையும் ஆராய்ந்தது அங்கிருந்த பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே மாதத்தில் ஒரு முறையாவது மற்ற மாவட்டங்களுக்கு சென்று பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து பொதுமக்களை சந்தித்து வந்தார்.
ஆனால்
ஆனால் கடந்த சில மாதங்களாக லோக்சபா தேர்தல், உடல்நல பிரச்சினை, சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆகிய காரணங்களால் வெளி மாவட்டங்களுக்கு செல்வதை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தவிர்த்து வந்தார்.
வெளி
இந்த நிலையில் தற்போது மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளி மாவட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்.
முன்னதாக
முன்னதாக நேற்று காலை dharmapuri வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடி உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். மக்களுடன் முதல்வர் எனும் திட்டத்தை கிராமப்புற பகுதிகளிலும் விரிவாக்கம் செய்ய நேற்றைய தினம் dharmapuri மாவட்டம் வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொதுமக்களிடம் பெறப்படும் மனுக்களுக்கு உரிய முறையில் தீர்வு கொடுக்கப்படுகிறது என்பதை மிகவும் நுணுக்கமாக ஒரு விஷயம் கூட விடாமல் ஆய்வு செய்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
பொதுமக்கள்